ஹாய் சிஸ்டர்ஸ், நம்ம யூடியூப் சேனலில் ஃப்ரீ ஆன்லைன் மெஹந்தி கிளாஸ் போயிட்டுருக்கு. அதோட continue video class 21 fingers design last video. So last வந்து அப்புறம் 2 வீடியோஸ் வரும். அதில் நீங்கள் தான் டிசைன் பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? அதில் ஃபிங்கர்ஸ் டிசைன் நம்ம சொல்லி கொடுத்துருக்க எலமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வச்சு தான் நம்ம க்ரியேட் பண்ண போகிறோம். ஓகேவா? இதில் சின்னதாக இந்த மாதிரி அரை வட்ட மாதிரி போட்டு அதில் ஹம்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். இதை மாதிரி கொடுத்து மேலே வந்து வெயின்ஸ் கொடுத்தீங்கனாலும் பார்க்க அழகாக இருக்கும். கீழே வந்து அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து கொடுத்துக்கோங்க. அந்த ஃபிங்கரில் அழகாக இருக்கும். சரியா? போன வீடியோ பார்க்கவங்க டெஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏதும் டவுட்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். புதுசாக காண்டாக்ட் பண்ணுறவங்களும் அதில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். புதுசாக யாரும் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ரஃபீஸ் நோட்டு போட்டுக்கோங்க. மெஹந்தியை வச்சு எனக்கு ட்ரை பண்ணி சென்ட் பண்ணுங்கள். லாஸ்ட் ஒரு ரெக்கார்ட் நோட்டு வந்து உண்டு. சரியா? மேலே அடுத்த டிசைன் பார்த்தீங்கன்னா நம்ம பாக்ஸ் போட்டிருக்கோம். நான் வந்து ஒரு லைன் தானே மேலே போட்டிருக்கேன். நீங்கள் டபுள் லைனாக போட்டிங்கன்னா பார்க்க அழகாக இருக்கும். கீழே வந்து ஹம்ஸ் தான் கொடுத்து அதில் வெயின்ஸு டாட்ஸ் வந்து ஃபினிஷிங் பண்ணியிருக்கேன். நான் சொன்னது செகண்ட் ஃபிங்கரில். சரியா? அது டபுள் கோடு போட்டு அந்த டாட் வச்சிங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் இதுலேயும் டபுள் கோடு வந்து போட்டுக்கோங்க, பார்க்க நல்லா தான் இருக்கும். நான் வந்து ஒரு கோடு தான் கொடுத்துருக்கேன். சரியா? அது மேலே நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஹம்ஸ் கொடுத்து அப்புறம் பார்டர் டிசைன் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? அந்த பார்டர் வந்து நீங்கள் நல்லா போட்டு எப்படி எப்படி போடணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கனாலே அதை வச்சு நம்ம ஃபிங்கர்ஸில் வந்து கொடுத்தோம்னாலே நல்லாயிருக்கும். ஏன்னா இது வந்து மேக்ஸிமம் பார்டர் வந்து பார்டர் டிசைன் எல்லாமே ஃபிங்கர்ஸுக்கு வந்து நல்லா செட் ஆகும், பார்க்க எடுப்பாக இருக்கும். சரியா? ஸோ வேறு ஒன்றும் இல்லை, பார்த்து செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதில் நான் வந்து ஹம்ஸு க்ராஸாக வந்து போட்டிருக்கேன். க்ராஸாக போட்டாலும் இது நல்லாயிருக்கும், ஸ்ட்ரைட்டாக பார்க்கறத விட. சிம்பிளாக தான் இருக்கும் டிசைன் எல்லாமே ஈஸியாக. நீங்களும் புதுசு புதுசாக க்ரியேட் பண்ணி சென்ட் பண்ணலாம். லாஸ்ட்டு ஃபினிஷிங் ரெக்கார்ட் நோட்டை பற்றி சொல்லிடுறேன். சரியா? ஸோ நெக்ஸ்ட்டு டிசைன் பார்த்தீங்கன்னா நான் அதில் ஒரு 8 ஃபிங்கர்ஸ் டிசைன் மட்டும் தான் சொல்லியிருக்கேன். பார்டர் மாதிரி, அதாவது 4 லைன் கொடுத்து சென்ட்ரல் லைன் போல்டாக கொடுத்துருக்கோம், கீழேயும் அப்லையும். சரியா? அதுக்கு கீழே வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஹம்ஸ் கொடுத்து சென்டரில் வந்து இந்த டிசைனில் நான் ஆல்ரெடி சொல்லி கொடுத்த டிசைன் தான். நான் எல்லாமே உங்களுக்கு போட்டிருக்கேன் வீடியோவில். பழைய வீடியோலாம் பார்த்துக்கோங்க, ஓல்டு வீடியோலாம். அதில் பார்த்தீங்கனாலே தெரியும் பார்டர் டிசைனில் இந்த டிசைன் எல்லாமே நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா சொல்லி கொடுத்துருக்கேன். அது நீங்கள் நல்லா போட்டு பழகியிருந்தீங்களே இந்த ஃபிங்கர்ஸ்லாம் நம்ம ஒதுங்கிக்கலாம், போட்டுக்கலாம். சரியா? இதுலேயே நிறைய ஃப்ளவர்ஸு அப்புறம் சேடிங்கு அதை மாதிரியும் கொடுத்துக்கலாம், பார்க்க அழகாக இருக்கும். இந்த டிசைன் பார்த்திங்கன்னா இது ஃபுல்லுமே சென்டரில் வந்து ஸ்வேரல் வச்சு தான் போட்டிருப்பேன், பாருங்கள் நல்லாயிருக்கும். ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா வெயின்ஸோட ஃபினிஷிங் கீழே கொடுத்துருக்கோமா, அது மாதிரி வெயின்ஸு ஃபினிஷிங் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. வெயின்ஸு டாட்டு அதை மாதிரி கொடுத்தீங்கன்னா ஃபினிஷிங் பார்க்க நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா வளைவான கோடுகளை வச்சு அதில் சைடில் ஹம்ஸு கொடுத்து அந்த வெயின்ஸோடு நான் முடிச்சிருப்பேன்.
இது நல்லாயிருக்கும் போட்டேங்க. இது வந்து ஆன்லைன் கிளாஸ் அப்படிங்கிறதுனால நம்ம சிம்பிள் டிசைன் மட்டும்தான், ஃப்ரீ ஆன்லைன் மெஹந்தி கிளாஸ்னால் சிம்பிளாக சொல்லியிருக்கோம். இன்னும் நல்லா டீட்டெயில்ஸாக படிக்கணும்னா ஆன்லைன்லேயே ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும் கிளாஸில். ஸோ வந்து ஆஃப்லைன் கிளாஸும் உண்டு, சரியா? நம்ம இந்த டிஸ்ட்ரிக் வந்து தென்காசி, இந்த சரௌண்டிங்கில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் கிளாஸ் வந்து நம்ம எடுக்கிறோம், சரியா? ஸோ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸாக வேணால் ஆன்லைனில் ஃபீஸ் பே பண்ணி படிக்கிறாப்புல உண்டு. அதுமாரி நம்ம கான்டாக்ட் பண்ண போகிறோம். யாருக்கும் தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க, ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.